வணக்கம். இது நமது வாழ்க்கைக்கு தேவையான ஒரு முக்கியமான காணொளி ஆகும். இந்த காணொளியில் நாம் கருட புராணத்தின் பிரேதகண்டம் அடிப்படையில் வரும் ஆத்மாவின் 16 நிலை பயணம் பற்றித்தான் பார்க்க போகின்றோம். எனவே காணொளியை இறுதி வரை பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சரி, காணொளியை தொடர்ந்து பார்ப்போம். மரணத்திற்கு பிறகு ஆத்மா 348 நாட்கள் பயணம் செய்கிறது. இந்த 348 நாட்கள்தான் 16 நிலைகள். அவை: வைத்தரணி நதி, யமபுரி, சித்ரகுப்தர், தர்மராஜன் சபை, அடுத்த பிறப்பு தீர்ப்பு எல்லாம் நடைபெறும் காலம். முதல் 13 நாட்கள் மிக முக்கியமான காலம். 1 முதல் 13 நாட்கள் ஆத்மா வீட்டை சுற்றி இருக்கும். 1 முதல் 3 நாட்கள் குழப்பம். 4 முதல் 9 நாட்கள் பசி தாகம். 10 முதல் 12 நாட்கள் பிரேத சரீரம் உருவாகும். 13வது நாள் ஆத்மா பயணத்தை ஆரம்பிக்கும். அதனால் தான் 13 நாள் சடங்குகள் மிக முக்கியம். 14வது நாள் ஆத்மா 16 நிலைகளின் பயணத்தை ஆரம்பிக்கும். வித்யுத் மார்க்கம். வித்யுத் மார்க்கம் என்பது ஆத்மா மரணத்திற்கு பிறகு கடக்கும் முதல் ஒளிப்பாதை. இங்கு ஆத்மா மின்னல் போல வேகமாக நகரும். ஆனால் அதன் அனுபவம் அதன் கர்மத்தால் தீர்மானிக்கப்படுகிறது. புண்ணியம் செய்தவர்கள், வாழ்க்கையில் அன்னதானம் செய்தவர்கள், பசுபாலனம் செய்தவர்கள், விருந்தோம்பல் செய்தவர்கள், உண்மையுடன் வாழ்ந்தவர்கள், இவர்களுக்கு இந்த நிலை மிக எளிதாக இருக்கும். பாதை பிரகாசமாக இருக்கும். பயணம் வேகமாகவும் சுகமாகவும் இருக்கும். மனம் தெளிவாக இருக்கும். பயம், குழப்பம் எதுவும் வராது. கருட புராணம் கூறுகிறது, ஆத்மா ஆரம்ப நாட்களில் பசி தாகம் அனுபவிக்கும். அன்னதானம் புண்ணியம், அது பசி தாகத்தை குறைக்கும். அதனால் வித்யுத் மார்க்கத்தில் ஆத்மா சோர்வில்லாமல் வேதனையில்லாமல் பயணிக்க முடியும். வாழ்க்கையில் போய், ஏமாற்றம், பிறருக்கு துன்பம் கொடுத்தல், விருந்தோம்பல் இல்லாமை, பசியோடு இருந்தவர்களை உதாசீனம் செய்தல், இவற்றை செய்தவர்கள் இந்த நிலையை கடக்கும்போது துன்பம் அனுபவிப்பார்கள். ஒளி கண்களை குத்தும், மனம் குழப்பமாக இருக்கும், பயம் பதட்டம் அதிகரிக்கும், பயணம் மெதுவாகவும் சிரமமாகவும் இருக்கும். இரண்டாவது வாயு மார்க்கம். வாயு மார்க்கம் என்பது ஆத்மா காற்றை போல எடை இல்லாமல் மிதக்கும் இரண்டாவது நிலை. இங்கு ஆத்மாவின் மனநிலைதான் அதன் அனுபவத்தை தீர்மானிக்கிறது. தியானம் செய்தவர்கள், கோபத்தை கட்டுப்படுத்தியவர்கள், மன அமைதி காத்தவர்கள், பிறருக்கு அமைதி கொடுத்தவர்கள், இவர்களுக்கு இந்த நிலை மிகவும் இலகுவாக இருக்கும். குளிர்ந்த காற்று போல அமைதி. ஆத்மா எடை இல்லாமல் சுதந்திரமாக மிதக்கும். மனம் தெளிவாகவும் சமநிலையுடனும் இருக்கும். பயணத்தில் எந்த தடையும் உணரப்படாது. தியானம் செய்தவர்களுக்கு வாயு மார்க்கம் குளிர்ந்த அமைதியான பாதையாக மாறுகிறது.
பாவம் செய்தவர்கள் கோபம், சண்டை, மன அமைதி குலைத்தல், பிறரை மன அழுத்தத்தில் ஆழ்த்தல். இவர்களுக்கு இந்த நிலை மிகவும் கடினமாக இருக்கும். புயல் காற்று போல தள்ளாடி மனம் குழப்பம், பதட்டம், பயணம் மெதுவாகவும் சிரமமாகவும் இருக்கும். ஆத்மா திசை தெரியாமல் அலைபாயும். இதனால் ஆத்மா புயலில் சிக்கிய இலை போல தள்ளாடும். கோபம் கொண்டவர்களுக்கு வாயு மார்க்கம் அமைதி அல்ல, புயல். மூன்றாவது அக்னி மார்க்கம். அக்னி மார்க்கம் என்பது சூடு, சுத்திகரிப்பு, தீயின் ஆற்றல் நிறைந்த நிலை. இங்கு ஆத்மா தீயின் வெப்பத்தை அனுபவிக்கும். ஆடை தானம் செய்தவர்கள், தீபம் ஏற்றியவர்கள், யாகம் ஹோமம் செய்தவர்கள், பக்தியுடன் வாழ்ந்தவர்கள். இவர்களுக்கு இந்த நிலை சுத்திகரிப்பாக இருக்கும். தீ மென்மையான வெப்பமாக உணரப்படும். மனம் சுத்தமாகும். பயணம் சீராக இருக்கும். தீ பயமல்ல, ஒளி போல இருக்கும். ஆடை தானம், பாதுகாப்பு, புண்ணியம். இந்த புண்ணியம் பிரேத சரீரத்தை சூட்டில் தாங்கும் வலிமை தரும். அதனால் தீ மார்க்கம் சுத்திகரிப்பாக மாறும். பாவம் செய்தவர்கள் கொலை, வன்முறை, மது, மயக்க பழக்கம், அழுக்கு செயல்கள், பிறருக்கு தீங்கு செய்தல். இவர்களுக்கு இந்த நிலை மிகுந்த வேதனையாக இருக்கும். எரியும் சூடு, தாங்க முடியாத வெப்பம், மனவேதனை, பயணம் மெதுவாகவும் துன்பமாகவும் இருக்கும். நான்காவது சூரிய மார்க்கம். சூரிய மார்க்கம் என்பது பிரகாசமான ஒளி நிறைந்த நிலை. நேர்மையாக வாழ்ந்தவர்கள், ஒழுக்கம் காத்தவர்கள், சூரிய நமஸ்காரம், தியானம் செய்தவர்கள். ஒளி ஆனந்தமாக இருக்கும். மனம் பிரகாசமாகும். பயணம் வேகமாகும். பாவம் செய்தவர்கள் வாழ்க்கையில் திருட்டு, மறைமுக தீமை, இருட்டான செயல்கள். இவர்களுக்கு ஒளி கண்களை குத்தும். மனம் பதட்டம், பயணம் சிரமமாக இருக்கும். ஐந்தாவது சந்திர மார்க்கம். சந்திர மார்க்கம் என்பது குளிர்ச்சி, அமைதி நிறைந்த நிலை. வாழ்க்கையில் புண்ணியம் செய்தவர்கள் அனுபவம். அதாவது கருணை, மன்னிப்பு, தாய்மை, பாசம் இவற்றுடன் வாழ்ந்தவர்கள். இவர்களுக்கு இந்த பாதை குளிர்ந்த சந்திர ஒளியாக தோன்றும். மனநிறைவு, அமைதி கிடைக்கும். வாழ்க்கையில் பாவம் செய்தவர்கள் அனுபவம். வாழ்க்கையில் கொடுமை, கடுமையான வார்த்தைகள், குடும்பத்தினருக்கு துன்பம் போன்ற நடத்தைகளில் ஈடுபட்டவர்கள். இவர்களுக்கு இந்த பாதை இருள், தனிமை, மனவேதனையை தரும். அடுத்து ஆறாவது நிலை, ஆத்மாவின் முதல் வழிநடத்தல், ஆரம்ப ஆன்மீக தொடர்பு. இந்த நிலையில் ஆத்மா தனிமை உணர்விலிருந்து வெளியே வருகிறது. திசை தெரியாத குழப்பம் குறைகிறது. ஒரு அழைப்பு அல்லது இழுப்பு போன்ற உணர்வு ஏற்படுகிறது. அடுத்த பயணத்திற்கான மன தயாரிப்பு உருவாகிறது. வாழ்க்கையில் புண்ணியம் செய்தவர்கள் அனுபவம். வாழ்க்கையில் தர்மம் காத்தவர்கள், அஹிம்சை பின்பற்றியவர்கள், பிறருக்கு உதவி செய்தவர்கள், பிராமண போஜனம் செய்தவர்கள். இவர்களிடம் யமதூதர்கள் மென்மையாக அணுகுவார்கள்.
பயமின்றி அவர்களுடன் செல்ல முடியும். ஆத்மாவுக்கு பாதுகாப்பு உணர்வு கிடைக்கும். தர்மம், பிராமண போஜனம் போன்றவை உயர்ந்த புண்ணியம். இந்த புண்ணியம் யமதூதர்களின் அணுகுமுறையை மென்மையாக்கும். அதாவது நல்லவர்களுக்கு யமதூதர்கள் காவலர்களாக மாறுகிறார்கள். வாழ்க்கையில் பாவம் செய்தவர்கள் அனுபவம். வாழ்க்கையில் கொலை, வன்முறை, திருட்டு, ஏமாற்றம், பிறருக்கு துன்பம் கொடுத்தல் போன்ற செயல்களில் ஈடுபட்டவர்கள். இவர்களிடம் யமதூதர்கள் கடுமையாக அணுகுவார்கள். ஆத்மாவுக்கு பயம், பதட்டம், பயணம் கட்டாயமாக இழுத்துச் செல்லப்படும். பாவிகளுக்கு யமதூதர்கள் காவலர்கள் அல்ல. ஏழாவது பிரேதபுரம். ஆத்மாவின் பசி, தாகம் அதிகரிக்கும் நிலை. இங்கு ஆத்மா தன் பிரேத சரீரம் உடன் தங்கும் இடம். இங்கு பசி, தாகம், மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். புண்ணியம் செய்தவர்கள் அனுபவம். வாழ்க்கையில் அன்னதானம், பித்ரு தர்ப்பணம், விருந்தோம்பல், கருணை போன்ற செயல்களில் ஈடுபட்டவர்கள். இவர்களுக்கு இங்கு பசி, தாகம் குறையும், மன அழுத்தம் குறையும், ஆத்மாவுக்கு ஓய்வு கிடைக்கும். அன்னதானம் செய்தவர்களுக்கு பிரேதபுரம் ஓய்வு இடமாக மாறுகிறது. பாவம் செய்தவர்கள் வாழ்க்கையில் பெற்றோருக்கு அவமரியாதை, பித்ரு கடன் செலுத்தாதல், பசியோடு இருந்தவர்களை உதாசீனம் செய்தல் போன்ற செயல்களில் ஈடுபட்டவர்கள். இவர்கள் இங்கு கடும் பசி, தாங்க முடியாத தாகம், மனவேதனை போன்ற துன்பங்களை அனுபவிப்பார்கள். பித்ரு கடன் மிக முக்கியமான கர்மம். அதை நிறைவேற்றாதவர்கள் இங்கு துன்பம் அனுபவிப்பார்கள். எட்டாவது சோகபூமி, நினைவுகளின் நிலம். இங்கு ஆத்மா தன் வாழ்க்கையை நினைவுகளாக அனுபவிக்கும். குடும்பம், பாசம், உறவுகள் அனைத்தும் மனதில் எழும். வாழ்க்கையில் புண்ணியம் செய்தவர்கள், அதாவது குடும்ப பொறுப்பு, அன்பு, நேர்மை, பெற்றோருக்கு சேவை போன்ற செயல்களில் ஈடுபட்டவர்கள். இவர்களுக்கு இந்த இடம் இனிய நினைவுகள், நன்றி உணர்வு, மன அமைதி போன்றவற்றை தரும். வாழ்க்கையில் பாவம் செய்தவர்கள், அதாவது ஆன்மா வாழ்ந்த காலத்தில் குடும்பத்தினருக்கு துன்பம், பொறுப்பில்லாத வாழ்க்கை, துரோகம் போன்ற செயல்களில் ஈடுபட்டிருந்தால் அவர்களுக்கு இங்கு வருத்தம், குற்ற உணர்வு, மனவேதனை போன்ற துன்பங்கள் கிடைக்கும். ஒன்பதாவது பாதை வைத்தரணி நதி, யமலோகத்திற்கான நதி. இது ஆத்மா கடக்க வேண்டிய மிக முக்கியமான நிலை. வாழ்க்கையில் புண்ணியம் செய்தவர்கள், அதாவது அன்னதானம், பசுபாலனம், தர்மம், பித்ரு தர்ப்பணம் போன்ற தர்ம செயல்களில் ஈடுபட்டவர்களுக்கு இந்த நதி பால் போன்ற குளிர்ந்த நீராக மாறும். ஆத்மா எளிதாக கடக்கும், பயம் எதுவும் இல்லை. ஆனால் பாவம் செய்தவர்கள், அதாவது கொலை, வன்முறை, மது, மயக்க பழக்கம், பிறருக்கு துன்பம் போன்ற செயல்களில் ஈடுபட்டவர்களுக்கு நதி கொதிக்கும் நரக நீராக மாறும். கடக்க முடியாத துன்பம், மனவேதனை தோன்றும். 10வது இடம் தபோபூமி, சுத்திகரிப்பு நிலம். இங்கு ஆத்மாவின் மனசுத்தி சோதிக்கப்படும். வாழ்க்கையில் தவம், தியானம், ஒழுக்கம், ஆசைகளை கட்டுப்படுத்தல் போன்றவற்றை செய்திருந்தால் அவர்களுக்கு இங்கு மன அமைதி, ஆன்மீக சுத்தம், பயணம் இலகு போன்றவை கிட்டும். வாழ்க்கையில் பாவம் செய்தவர்கள், அதாவது பேராசை, பொறாமை, ஆசைக்கு அடிமை போன்ற செயல்களில் ஈடுபட்டிருந்தால் அவர்களுக்கு இங்கு மனவேதனை, குழப்பம், சுத்திகரிப்பு வேதனை போன்ற துன்பங்கள் தான் ஏற்படும். அடுத்து 11வது பாதை, நரக பாதை, கர்ம சோதனை நடைபெறும் நிலை. இது ஆத்மாவின் வாழ்க்கை முழுவதும் செய்த பெரிய பாவங்கள் வெளிப்படும் நிலை. இங்கு ஆத்மா தன் கர்மத்தின் நிழலை நேரடியாக அனுபவிக்கிறது. புண்ணியம் செய்த ஆத்மா, அதாவது தர்மம் காத்தவர்கள், அஹிம்சை பின்பற்றியவர்கள், பிறருக்கு உதவி செய்தவர்கள், உண்மையுடன் வாழ்ந்தவர்கள், இவர்களுக்கு இந்த பாதை தெளிவாக இருக்கும். சோதனைகள் மிக இலகுவாக இருக்கும், மனம் அமைதியாக இருக்கும், பயணம் வேகமாக இருக்கும். ஏனென்றால் நல்ல காரணம் சோதனைகள் துன்பத்தை குறைத்து விடும். பாவம் செய்தவர்கள் அனுபவம் இங்கு எப்படி இருக்கும்? வாழ்க்கையில் கொலை, திருட்டு, பாலியல் தவறுகள், ஏமாற்றம், பிறருக்கு துன்பம் கொடுத்தல் போன்ற செயல்களில் ஈடுபட்டவர்கள். இவர்களுக்கு துன்பமான காட்சிகள், மனவேதனை, பயம் மற்றும் சோதனைகள் கடுமையாக இருக்கும். ஏனென்றால் பெரிய பாவங்கள் நரகபாதையில் வெளிப்படும். இது தண்டனை அல்ல, சுத்திகரிப்பு. 12வது காலகட்டம் சோதனாலயம், சிறு பாவங்கள் சுத்திகரிக்கப்படும் இடம். இங்கு ஆத்மாவின் சிறு பாவங்கள், போய், சண்டை, பேராசை போன்றவை சுத்திகரிக்கப்படும். புண்ணியம் செய்தவர்கள் அனுபவம். வாழ்க்கையில் மனசாட்சி கொண்டவர்கள், தவறு செய்தால் வருந்தியவர்கள், பிறரிடம் மன்னிப்பு கேட்டவர்கள், இந்த ஆத்மாக்களுக்கு இங்கு சுத்திகரிப்பு மிக இலகு. மனம் தெளிவாகும், பயணம் சீராக இருக்கும். ஆனால் பாவம் செய்தவர்கள் வாழ்க்கையில் பொய், சண்டை, பேராசை, பிறரை அவமதித்தல் போன்ற செயல்களில் ஈடுபட்டு அதை பற்றி வருந்தாமல் இருந்தால் அவர்களுக்கு மனவேதனை, சுத்திகரிப்பு கடுமையாக இருக்கும், பயணம் மெதுவாகும். 13வது மிக முக்கியமான இடம் சித்ரகுப்தரின் பதிவகம், கர்ம கணக்குகள் திறக்கும் நிலை. இங்கு ஆத்மாவின் அனைத்து கர்மங்களும் சித்ரகுப்தரால் திறக்கப்படும். புண்ணியம் செய்தவர்கள், வாழ்க்கையில் உண்மையுடன் வாழ்ந்தவர்கள், பிறருக்கு உதவி செய்தவர்கள், தானம் தர்மம் செய்தவர்கள், இவர்களது கர்ம கணக்கு தெளிவாக இருக்கும், பயம் எதுவும் இல்லை, தீர்ப்பு எளிதாக இருக்கும். வாழ்க்கையில் பாவம் செய்தவர்கள், அதாவது மறைமுக தீமை, ஏமாற்றம், துரோகம், போய், கொலை, கொள்ளை, மது, மாது போன்ற தீய செயல்களில் ஈடுபட்டவர்கள், பயம், பதட்டம், கர்ம கணக்கில் குழப்பம். தீமை என்பது மன இருள். மன இருள் சித்ரகுப்தரின் முன் அச்சத்தை ஏற்படுத்தும். 14வது இடம் யமபுரி வாசல், யமலோக நுழைவாயில். இது யமலோகத்தின் வாசல். இங்கு ஆத்மா தன் அடுத்த நிலையை உணரத் தொடங்குகிறது.
புண்ணியம் செய்தவர்களுக்கு யமவாசல் ஒளிமயமாக இருக்கும். யமதூதர்கள் வரவேற்பார்கள். மனம் அமைதியாக இருக்கும். புண்ணியம் உயர்ந்த உலகங்களுக்கு நம்மை தகுதி உடையவராகுகின்றது. பாவம் செய்தவர்களுக்கு யமவாசல் இருண்டதாக இருக்கும். மனம் அச்சத்தில் இருக்கும். பயணம் சிரமமாக உணரப்படும். 15வது இடம் தர்மராஜன் சபை, இறுதி தீர்ப்பு. இங்கு யமதர்மராஜன் ஆத்மாவின் அடுத்த பயணத்தை தீர்மானிப்பார். புண்ணியம் செய்தவர்களுக்கு தீர்ப்பு மென்மையாக இருக்கும். உயர்ந்த உலகங்களுக்கு அனுப்பப்படுவார்கள். சுவர்க்கம், பித்ருலோகம் அல்லது உயர்ந்த மனித பிறப்பு கிடைக்கும். நல்ல கர்மம் என்பது உயர்ந்த பிறப்பை கொடுக்கும். பாவம் செய்தவர்கள் என்ன ஆவார்கள்? தீர்ப்பு கடுமையாக இருக்கும். நரக அனுபவம், தாழ்ந்த பிறப்பு. ஏனென்றால் பாவம் தாழ்ந்த யோனியாகும். 16. இதுவே யமலோக பயணத்தின் இறுதி நிலை ஆகும். அடுத்த பிறப்பு, லோக நியமனம் மற்றும் இறுதி நிலை. இது ஆத்மாவின் அடுத்த பயணத்தை நிர்ணயிக்கும் நிலை. புண்ணியம் செய்தவர்கள் சுவர்க்கம், பித்ருலோகம், உயர்ந்த மனித பிறப்பு அல்லது ஆன்மீக லோகங்கள் போன்ற இடங்களுக்கு அவர்களது அவரவர் கர்ம வினைக்கேற்ப பயணிப்பார்கள். ஏனென்றால் புண்ணியம் என்பது மிக உயர்ந்த அதிர்வு நிலை ஆகும். பாவம் செய்தவர்கள் நிலை என்ன? இவர்கள் நரக அனுபவம், தாழ்ந்த யோனி, துன்பமான பிறப்பு இவற்றில் ஒன்றை அவர்களது கர்மவினைக்கு ஏற்ப அடைவார்கள். ஏனென்றால் பாவம் தாழ்ந்த அதிர்வு நிலை ஆகும். இவ்வாறு தான் ஒரு மனிதன் இறந்த பிறகு அவனது கர்ம வினைக்கு ஏற்ப 16 இடங்களைக் கடந்து இறுதி நிலையை அடைகின்றான். மரணத்தின் பின் அடுத்த நமது தீர்க்கமான முடிவு என்ன என்பதை நாம் செய்யும் பாவ புண்ணியங்களே தீர்மானிக்கின்றன. இந்த விடயங்கள் அனைத்தும் கருட புராணத்தின் அடிப்படையில் இந்துக்களால் மிக திட்டவட்டமாக நம்பப்பட்டு வரும் ஒரு ஆன்மீக நியதியாகும். நாம் ஏன் கருட புராணம் கூறுவதை நம்ப வேண்டும்? கருட புராணம் மகாபுராணங்களில் ஒன்றாகும் மற்றும் அதன் வரலாறு 1000 ஆண்டுகளை கடந்து செல்கிறது. கருட புராணம் 18 மகாபுராணங்களில் ஒன்று. இது வியாசர் எழுதியதாக பாரம்பரியமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் முக்கியமானது கருட புராணம் என்பது விஷ்ணு பகவான் கருடன் என்பவருக்கு உபதேசித்ததாக கூறப்படுகிறது. அதனால் இதன் பெயர் கருட புராணம். கருட புராணத்தின் ஆரம்ப பகுதி 4ஆம் நூற்றாண்டு முதல் 11ஆம் நூற்றாண்டு வரை உருவானது. பின்னர் பல நூற்றாண்டுகளில் பெரிய விரிவாக்கங்கள் செய்யப்பட்டன. மொத்தம் 8000 முதல் 19,000 வரை ஸ்லோகங்கள் உள்ளன என்று பல பதிப்புகள் கூறுகின்றன. கருட புராணம் மூன்று முக்கிய பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. 1. ஆசார காண்டம், நெறிமுறைகள், மருத்துவம், இரத்தினங்கள். 2. பிரேத காண்டம், மரணத்திற்கு பிறகு ஆத்மாவின் பயணம். 3. பிரம்ம காண்டம், பிரபஞ்சம், யோகா, தத்துவம். நாம் இதுவரை பார்த்தது பிரேத காண்டம் பற்றிய விரிவாக்கம் தான். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால், பயனுள்ளதாக அமைந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த இரண்டு காண்டங்களையும் காணொளி வடிவில் வெளியிட தயாராக இருக்கின்றேன். நன்றி.
Please subscribe the channel.